அந்த வேளையில் வந்து காயப்பட்டாக்களை பராமரிக்கிறதுக்கு மருந்துகளும் இல்லை, காயப்பட்டாக்களுக்கு கொடுக்குறதுக்கான உணவு வகைகள் இல்லை, அதே நேரம் இறந்தவர்களை புதைக்கிற கூட இடம் இல்லை. முள்ளிவாய்க்காலுக்கு மக்கள் எல்லாருமே திரண்டு வந்த வேணுண்டா இறுதிக்கட்டம் வரையும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த mullivaikkal மண்ணில் வந்து நான் நினைக்கிறேன் மேற்கு முள்ளிவாய்க்காலும் கிழக்கு முள்ளிவாய்க்காலுக்கும் இடப்பட்ட பகுதியில் கஞ்சிக்காக போன மக்கள் மீதும் எறிகணை தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி வாய்ப்பன் வாங்குறதுக்கு கடை ஒன்று போட்டிருந்தது, அது வாங்குறதுக்கு ரெண்டாக்களுக்கும் எறிகணை தாக்குதல் நடந்தது. என் பேர் சதாசிவம் சகிலா. நான் முல்லைத்தீவு சிலாவத்தையில் இருக்கிறேன். 2009 இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இந்த இடத்துல நான் நின்ற நான் என்னுடைய அந்த பணி வந்து ஊடகவியலாளர். நான் வந்து அந்த காலத்தில் வந்து IBC, புலிகளின் குரல், NDT, Eelanatha இந்த மூன்று துறையில் வந்து நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் இறுதிக்கட்ட யுத்தம் பலத்த போது ஒவ்வொருத்தராய் தங்களுடைய தேவைகளுக்காக பொக்கணையிலேயே நிறைய எங்களோட ஊடகவியலாளர்கள் போக வேண்டிய தேவை இருந்தது குடும்பங்களோட. பொண்ணமாக நான் வந்து இந்த mullivaikkal கிழக்கில் வந்து கோயிலுக்கு பக்கத்தில் தான் எங்களோட புலிகளின் குரல் இறுதிக்கட்டம் வரை வேலை செய்தது. எங்களுடைய மக்களின் அவல நிலையையும் இங்கே நடந்த கொடுமைகளையும் நாங்கள் சொன்ன நாங்கள் அதில் வந்து உண்மையிலேயே மிக மோசமாக mullivaikkal கிழக்கு பாடசாலையில் இருந்த நோயாளர்களுக்கு வந்து மேலால் கிவிரும் அடித்து கடலால் நேவி கீழே இருந்த ஆட்லறியால் அடித்து அங்கே இருந்த நோயாளர்கள் உட்பட பணியாளர்களும் செத்தவையல் டாக்டராக்கள் எல்லாருமே செத்தவை. mullivaikkal மேற்கிலே இருந்த பள்ளிக்கூடத்தில் தான் முதல் இந்த mullivaikkal பகுதியில் வைத்தியசாலை இருந்தது. பிறகு கிழக்கு mullivaikkal அங்கே இந்த இராணுவம் வந்த வர வர அப்படியே நாங்கள் இங்கே வர வேண்டிய தேவை இருந்தது. இந்த குறுகிய இடத்துல வந்து இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு இஞ்சால பனவடலிக்கும் நான் நினைக்கிறேன் mullivaikkal மேற்கு பகுதியில் ஒரு பகுதியிலிருந்தும் வந்து மக்கள் இருக்க இடம் இல்லாமல் தான் கூடுதலாக இருந்து கொண்டிருந்தவை. அந்த வேளையில் வந்து காயப்பட்டாக்களை பராமரிக்கிறதுக்கு மருந்துகளும் இல்லை, காயப்பட்டாக்களுக்கு கொடுக்குறதுக்கான உணவு வகைகள் இல்லை, அதே நேரம் இறந்தவர்களை புதைக்கிற கூட இடம் இல்லை. இருந்த வங்கர்களுக்கு தான் எல்லாரும் போட்டு மூடி போட்டு எல்லாரும் அவரவரை பொண்ணாங்கள். இந்த இடத்துல கூட நெருக்கமாகத்தான் மக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாருமே அந்த எறிகண வீச்சுகளுக்கும் துப்பாக்கி சூடுகளுக்கும் இடையில வாழ்ந்த நாங்களே ஒழிய எங்களுக்கு அந்த நேரத்தில் நோய் நொடிகளோ எதுவுமே இந்த மக்களுக்கு ஏற்படையில்லை. இறுதிக்கட்டம் நான் நினைக்கிறேன் பொக்கணையில் இராணுவம் வந்து வெலையன்மடத்தில் வந்த பிறகும் முள்ளிவாய்க்காலுக்கு மக்கள் எல்லாருமே திரண்டு வந்த வேணுண்டா இறுதிக்கட்டம் வரையும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அங்கே நான் பொக்கணையில் இருந்தது தான் அம்மாவையும் கூட்டிக் கொண்டு வந்த நான் இங்கே கடைசி மட்டும். அதே நேரம் என்னுடைய ஊடகப் பணியையும் நான் விடக்கூடாதுன்னு சொல்லி ஊடகப் பணியை செய்து கொண்டிருந்த நான். கப்பலில் வந்து காயப்பட்டாக்களை ஏற்றேக்க கூட நேரடியாக நான் கப்பலடியிலேயே போய் அது சரியாக நடக்கிறதாண்டு கூடி நாங்கள் அவதானித்து அதன் செய்திகளை கூட நாங்கள் போட்டுக்கொண்டே இருந்த நாங்கள். உலக நாட்டில் இருக்கிற மக்களுக்கு அந்த நேரத்தில் புலிகளங்குரல் ஊடாக போன செய்தியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் நிறைய பேர்களுக்கு எங்களை யாரண்டே இப்போ தெரியாது என்று சொன்னால் நாங்கள் இப்போ ஏதிலிகளாகத்தான் எல்லாரும் இருக்கிறோம். சொந்த நாட்டிலேயே இடம்பெயர்ந்தவர்களாகவும் சொந்த வீட்டிலேயே நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களாகவும் தான் இருக்கிறேன். இதே நேரம் நான் மீடியா அண்ட ரீதியில் சிறைக்கு சென்று 2 வருஷம் இருந்துதான் என்னை விடுதலை செய்தவே மீடியா செய்த குற்றத்துக்காக மிக மனவேதனையில மத்தியில் தான் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீடியா செய்தன்னு சொல்லி நாங்கள் சிறையில் இருந்து நாங்கள் எங்களை யாருமே திரும்பி பார்க்கல, ஒரு தரம் பார்க்க வேண்டாம். நாங்கள் எங்களோட மண்ணில் இன்றைக்கும் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எந்த ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இல்லை. எங்களோட மக்களின் அவல நிலையை இந்த வருஷ வருஷம் இன்றைக்கு கருப்பு தினமாகவும் mullivaikkal நினைவு நாளும் என்று சொல்லி அதை கொண்டாடிட்டு போகிறோம். அதே மாதிரி மாவீரர் நாளையும் கொண்டாடிட்டு போகிறோம், திரிவண நிகழ்வையும் கொண்டாடிட்டு போகிறோம். ஆனால் எங்களுக்கான ஒரு தீர்வு வரையில அது எங்களுக்கு மிக வேதனைக்குரிய ஒரு விடயமாக தான் இருக்குது. எங்களுக்கு 2 மாவீரர், நானும் அம்மாவும் தான் இன்றைக்கு இருக்கிறோம். இப்போ என்ன போலதான் ஒவ்வொரு மாவீரர்களுடைய குடும்பமும் எங்களுக்கான ஒரு தீர்வு வேணும். நாங்கள் சுதந்திரமாக வாழணும், சந்தோஷமாக எல்லாருமே இருக்கணும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அது இன்றைக்கு வரைக்கும் முடியலை. உண்மையிலேயே அந்த மனவேதனைக்குரிய விடயங்கள் என்னென்று சொன்னால், நாங்கள் மாற்றுத்திறனாளியாகவும் ஆக்கப்பட்டு ஊடகவியலாளராக இருந்த எங்களை இன்றைக்கு எல்லாருமே ஆறாண்டு கேட்கிற அளவில் தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். ஒரு ஏதிலிகளாகத்தான் இருக்கிறோம். உண்மையிலேயே அந்த காலத்தில் கடைசி மட்டும் நின்று முழுக்களுமே படமாக்கி ஆவணப்படுத்தி புலிகளுங்குரல் ஊடாக நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி மக்களுக்கான செய்தியை நாங்கள் சொல்லி கொண்டிருந்த எங்களை இன்றைக்கு எங்களோட சொந்த நாட்டிலேயே இடம்பெயர்ந்தவர்களாக ஆக்கப்பட்டு நாங்கள் இருக்கிறோம். அது உண்மையிலேயே எனக்கு ஒரு மனவேதனைக்குரிய ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், ஊடகம் என்றது மிக முக்கியமான ஒன்று. ஒரு நாட்டின் உண்மையான நிலப்பாட்டை வெளியில் கொண்டு வாரது, மக்களின் அவரலிலேயே வெளியில் கொண்டு வாரது, மக்களின் தேவைகள், மக்களுடைய இருக்கின்ற இன்னல்கள் இடைஞ்சல்களை வெளியில் கொண்டு வரது ஊடகம். ஆனால் இன்றைக்கு ஊடகத்தை எல்லாருமே வேறு மாதிரியாக தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே தயவு செய்து ஊடகவியலாளர்களுக்கு நான் அன்பான ஒரு வேண்டுகோளாக வர்றேன். மக்களுடைய நிலைமைகளையும் மக்களுடைய அவல நிலைகளையும் தயவு செய்து ஊடகங்களில் போடுங்கோ, மக்கள் தொடர்பான விடயங்களில் கவனம் எடுங்கோ. இதுதான் மிக முக்கியமானது. யுத்த காலத்தில் கூட நாங்கள் மக்களின் விடயங்களை மிக அவதானமாக நாங்கள் போட்டிருந்தோம். மக்களுடைய தேவைகளை தான் நாங்கள் கூடுதலாக அதில் சொல்லியிருந்தோம். இந்த விடயத்தில் வந்து உண்மையிலேயே தேசிய தலைவர் அவர்கள் கூட எங்களோட ஊடகத்தில் வர ஒவ்வொரு நியூஸ்களையும் அவர் வாசித்து அதுக்கு உடனடியாக தீர்வுகளையும் வழங்கி கொண்டிருந்தது எங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற ஊடகங்களில் மக்களுக்கான சேவைகள் மிக குறைவாக காணப்படுறதை நான் அவதானிக்கிறேன். நான் ஊடகத்தில் இல்லாட்டிக்கு நான் ஊடகங்கள் தொடர்பாக மிக அவதானத்தோடு தான் செயல்பட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இனி வரும் காலத்திலேயாவது எங்களுடைய மக்களின் அவல நிலையை சொல்ல வேணும். இங்கே கடைசி கட்டத்தில் இறுதி கட்டத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கவே காயப்பட்டு இருந்ததுகளை தூக்குறதுக்கு கூடிய ஆட்கள் இல்லை. சரத்தை எடுத்து 2 பக்கம் தடிக்கப்பட்டு அதில் தான் காவி கொண்டு போனதுகள். காயப்பட்டதுகளை சில பெற்றார் தூக்கி கொண்டு அங்கால இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போனவியல், மிச்சாக்களை ரோட்டிலேயே விட்டுட்டு போனவே. அந்த அவல நிலையும் இதே மண்ணில் தான் நடந்தது. ஏனெண்டா தூக்கி கொண்டு போகிற ஆட்களில் குடும்பம் குடும்பமாக எல்லாம் காயப்பட்டுட்டினோம், இறந்துட்டினோம். பிறகு அவர்கள் உயிரோடு இருந்தார்களா இல்லை வந்தார்களான்றது கூட எனக்கு தெரியாது. ஏனெண்டா நான் போக கூட நாங்கள் 15ஆம் தேதி பாதராக்களோட வலிக்கிட்டு நாங்கள் வலிக்கிட்டு போகக்குள்ளேயே சண்டை வந்துட்டு 2 பக்கம் சண்டை நடந்து திரும்பி வந்து நாங்கள் இருந்துட்டோம். அம்மா அப்பா காயப்பட்டுட்டா, ரவுண்ட்ஸ் பட்டுட்டவக்கு. நான் 10ஆம் தேதி காயப்பட்டா, அம்மா 15ஆம் தேதி காயப்பட்டவ. 5ஆம் மாதம் 2009 மே மாதம் தான் நடந்தது. திரும்ப நாங்கள் போய்க்க பார்த்தா நடு ரோட்டிலேயே செத்து போயிருக்கிறாங்க. அவங்கள கடந்து தான் நாங்கள் போக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருந்தது. காயப்பட்டது செத்ததுகள் ஒரு தெரியுமே எங்களாலையும் தூக்க முடியாது. நாங்களும் காயப்பட்ட நாங்கள் எங்களாலையும் இயலாம போட்டுது. இந்த மண்ணில் இன்றைக்கு இவ்வளோ பேரும் கூடியிருக்கிறதுன்றது 2009 நினைச்சு பார்க்கக்குள்ள அவலட்சத்தம் மூலட்சத்தம் தான் கேட்டது. இந்த mullivaikkal மண்ணில் வந்து நான் நினைக்கிறேன் மேற்கு முள்ளிவாய்க்காலும் கிழக்கு முள்ளிவாய்க்காலுக்கும் இடப்பட்ட பகுதியில் கஞ்சிக்காக போன மக்கள் மீதும் எறிகணை தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி வாய்ப்பன் வாங்குறதுக்கு கடை ஒன்று போட்டிருந்தது, அது வாங்குறதுக்கு ரெண்டாக்களுக்கும் எறிகணை தாக்குதல் நடந்தது. இதே நேரம் பொக்கண பகுதியில் வந்து திரிபோசாமா கடலால் வந்தது. இதை வந்து பிள்ளைகளுக்கு விநியோகிக்கிறதுக்காக பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு போய் பெற்றார் நின்றவைகள் அந்த திரிபோசாமாவை பெறுறதுக்காக அந்த நேரத்தில் கிவிர் அடித்து அதில் 100 பிள்ளைகள் ஒரே நாளில் செத்தது. அந்த அவலமான நேரத்தில் கூட நாங்கள் உடனுக்குடன் எல்லா தகவல்களையும் ஊடகங்கள் ஊடாக நாங்கள் வெளியில் சொல்லிக்கொண்டே இருந்த நாங்கள். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருமே இப்போ மறந்த நிலையில தான் இருக்கிறோம். எல்லாரும் எங்களுடைய தேசம் விடிவு பெறணும், நாங்கள் எல்லாரும் சுதந்திரமாக வாழணும். இதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லாருடைய பங்கும் இருக்க வேணும். இந்த நிகழ்வுகளை மட்டும் செய்தால் மட்டும் போதாது, என்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் எல்லாரும் யோசித்து முடிவெடுத்து செயல்படணும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பிள்ளைய பள்ளிக்கூடத்தாலேயே பிடிச்சி என் பிள்ளைய கொண்டு போய் எனக்கும் காயப்பட்டு என் பிள்ளையும் காயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து என்ன சாமான் எல்லாம் கொண்டு போய் எல்லாம் நாசமாக எல்லாத்தையும் விட்டுட்டு குழந்தை என் பிள்ளைக்காகத்தான் நாங்கள் மாதாடி கொண்டிருந்த என் பிள்ளை ஒரு வேடியோடைய என் பிள்ளை சரி 19 வயது. நாங்கள் என்னென்ன என் பிள்ளைய விட்டுட்டு தானே என் பிள்ளையால எனக்கும் காயம், எனக்கும் முள்ளந்தண்டிலே உடம்பெல்லாம் பீஸ் பட்டு முள்ளந்தண்டிலேயும் காயம். நாங்கள் சாப்பாடு இல்லாமல் 5 நாளாக இந்த பிள்ளைய உடனே கொடுத்து வேந்து கொண்டே புதைச்சி போட்டு தானே ஐயா. நாங்கள் வெறும் இதோடான் வந்த நாங்கள் வெறும் பேக்கோடான் போனது. 2 லோட்டு சாமான் வெறுமனே கொண்டு வந்திருக்கிறோம். மாற்றம் இருக்குதான். இப்போ நாங்கள் சும்மா சின்ன ஒரு மரக்கறி வியாபாரம் செய்த நான் இப்போ வீட்டோடு இருக்கிறேன். இப்போ இயலாது செய்து கொண்டு இருக்கிறோம். முள்ளந்தண்டிலாம் பிரச்சனை. 10 லட்சம் கட்டவே என்னோட காசு இல்லை. நான் கஷ்டம் அந்த பெல்ட் போட்டிருக்கிறேன். இந்த பிள்ளைக்காகத்தான் நான் இதுக்கிட்ட வந்தேன். என் பிள்ளை இது இல்லை அதுக்காக நான் ஏலாட்டிலும் என் பிள்ளைக்காகத்தான் நான் வந்து என் பிள்ளை என்ன பூ போட்டு விளக்கேற்றணும் மட்டும்தான் என் பிள்ளைக்காகத்தான் வந்தேன். நான்.
நாங்கள் கைவேலி புதுக்குடியிருப்பு கடைசி போர் மட்டும் நாங்கள் இந்த இடத்திலிருந்து படாத பாடுபட்டு துன்பப்பட்டு 5 இடத்துல இடம்பெயர்ந்து பெயர்ந்து எங்களோட பொருள் சொத்து பத்து சகலதை நாங்கள் கையிழந்து பத்தாத்துக்கு எங்களோட பிள்ளைகளை உயிர் கொடுத்து எங்கள் சகலதை நாங்கள் இழந்து கடைசியாக அந்த முள்ளி வாய்க்காலில் வந்து லைனில் நின்று கஞ்சி வாங்கி அது லைனில் நின்று பிள்ளைகளெல்லாம் செத்ததையும் மடிந்ததையும் காயப்பட்டதையும் நினைச்சா சரியான ஒரு வேதனையாக இருக்கிறது. என்னுடைய மகன் ஒன்று நாட்டுக்காக போராடினார். என் கணவர் இல்லை. ஒரு மகனை நான் இதே இடத்துல நான் துளைத்த நான் mullivaikkal இது வரைக்கும் எனக்கு நான் முள்ளையை தேடி கொண்டு திரிகிறேன். எனக்கு கிடைக்க இல்லை புள்ள. நான் சுமாரியான துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த இடத்துல இன்றைக்கு நான் இந்த பிள்ளை இந்த நினைவாக இந்த இடத்துல காஞ்சி இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எத்தனையோ மக்கள் இந்த இடத்துல இந்த உச்சி வெயில்ல இருந்து நாங்கள் இந்த mullivaikkal மண்ணில் சமைச்சு சாப்பிட்ட வேளையிலையும் அந்த செல் வந்து இந்த இடத்துல குத்தி சாப்பிடாத பாதி சாப்பிட்ட பாதி நாங்கள் அல்லஞ்சு திரிஞ்சு ஓடி கடைசியாக நாங்கள் முகாமுக்கு போய் சேர்ந்து மறுபடியும் எங்கள் சொத்து சுகங்கள் உடைமைகள் எல்லாம் இழந்து வந்து இன்றைக்கு பரதேசியான நிலையில் எங்களை கவனிப்பார் யாரும் இல்லை. ஒரே ஒரு மகள்ல நான் தஞ்சம் பூந்து இருக்கிறேன். இன்றைக்கு இந்த இடத்துல நினைவு கூர்றதுக்காக நான் என் மகள் பிள்ளைகளுக்காக நான் வந்திருக்கேன். சரியான நான் சொல்ல முடியும். என்னால் சொல்றதுக்கு எனக்கு வைத்தியம் இல்லாமல் கிடக்கு. அவ்வளவு தாங்க முடியாத ஒரு துன்பத்தை துயரத்தை நான் அனுபவிச்சிட்டேன். சகலதையும் இழந்துட்டேன். எல்லா பிள்ளைகளையும் விளக்கு விளக்கு விளக்க வச்சுட்டாங்க. அப்படியான ஒரு நிலைமையில நிற்கிறேன் ஐயா. வாழ்வு மாறக்கூடிய சூழ்நிலையில இல்லை மகள். எனக்கு அந்த அளவு சொல்ல முடியாது, நினைவு கூற முடியும். வேற எந்த ஒரு மாற்றம் நான் காண கிடைக்க, ஒரு மாற்றம் காண கிடைக்க இல்லை. இதைத்தான் நான் சொல்ல முடியும்.